அன்பான தோழர்களே, விருதுநகர் மாவட்டத்தில் விசைத்தறியில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் சுமார் இருபதாயிரம் பேர் பணிபுரிகிறார்கள். இந்த தொழிலில் பல இடங்களில் வேஷ்டி சேலை ரகங்களும் சத்திரப்பட்டியை சுற்றி காஸ் பேண்டேஸ் ரகங்களும் உற்பத்தியாகி கொண்டிருக்கிறது. இந்த தொழிலில் தமிழக அரசும் மத்திய அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் விரோத கொள்கையின் காரணமாக தொழில்கள் நலிந்து வரக்கூடிய நிலைமை இருக்கிறது. ராஜபாளையம் பகுதிகளில் விசைத்தறி தொழிலாளர்களுக்கு பனிரெண்டு மணி நேரம் வேலை செய்தால் சுமார் நானூறு ரூபாய் சம்பளம் கிடைக்கிறது. இதுபோக அருப்புக்கோட்டை பகுதியில் வேஷ்டி சேலை ரகங்கள் என்பது பனிரெண்டு மணி நேர வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி விருதுநகர் மாவட்டத்தில் இந்த தொழில் ஒரு நெருக்கடியை சந்தித்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு சத்திரப்பட்டி ஏரியாவில் மருத்துவ துணி காஸ் பேண்டேஸ் ரகங்கள் உற்பத்தி ஆகக்கூடிய நிலையில் இருக்கிறது. இந்த ரகங்களில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் சுமார் பனிரெண்டு மணி நேரம் வேலை பார்த்தால்தான் ஐநூறு ரூபாய் சம்பளம் என்பது இன்றைக்கு கிடைக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. அது மட்டுமல்ல, சிஎஸ்டி வரி உயர்வால் வரி விதிப்பால் இந்த தொழில் நலிவடையும் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தொழிலை பாதுகாப்பதற்கு சிஎஸ்டி வரியை ரத்து செய்ய வேண்டுமென்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே சூழ்நிலையில் இந்த தொழிலில் இன்றைக்கு விசைத்தறி கூடங்களுக்கு தமிழக அரசாங்கம் விதிக்கக்கூடிய ஆயிரம் யூனிட் இலவசம் என்பதற்கு பதிலாக ரெண்டு மாதம் ஆயிரம் யூனிட்டு இலவசம் கொடுக்கிறார்கள். அதை பார்த்தோம் என்று சொன்னால் ரெண்டாயிரம் யூனிட்டுக்கு பதிலாக ஆயிரம் யூனிட் என்பது தொழில் தொழில் நடத்தக்கூடிய சிறு விசைத்தறி உரிமையாளர்களுக்கு ஒரு பெரும் நெருக்கடி என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தொழிலை பாதுகாப்பதற்கு தமிழக அரசாங்கம் மாதம் ஆயிரம் யூனிட்டுகள் இலவசமாக கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் சிறு தொழிலை பாதுகாப்பதற்கு, விசைத்தறி தொழிலை பாதுகாப்பதற்கு தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் இந்த தொழிலை பாதுகாப்பதற்கு இன்றைக்கு இந்த ஏரியாவை தவிர்த்து மற்ற ஏரியாக்களில் இருக்கக்கூடிய வேஷ்டி சேலை ரகங்கள், தமிழக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இலவச வேட்டி சேலை என்பது இந்த ஏரியாவில் கொடுப்பது மறுக்கப்படுகிறது தமிழக அரசாங்கத்தால். ஆகவே இந்த தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் வழங்கக்கூடிய இலவச வேட்டி சேலை ரகங்களை இந்த பகுதிகளுக்கு ஒதுக்க வேண்டும். அதே நேரத்தில் தொழில் பூங்கா என்பது விருதுநகர் மாவட்டத்தில் இல்லை. இந்த தொழில் பூங்காவை தமிழக அரசு உடனடியாக இந்த பகுதி மா விருதுநகர் மாவட்டத்திற்கு ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் பெண்கள் பெண்கள் வேலை செய்யக்கூடிய இந்த தொழிலில் இது ஆண்களுக்கு ஈக்குவலாக ஊதியம் கிடைத்தாலும் கூட அவர்களும் இன்றைக்கு இரவு நேரங்களில் பணிபுரிவது, இரவு நேரங்களில் பணிக்கு செல்வது ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு பெண்களை பாதுகாப்பதற்கு, இந்த தொழிலை பாதுகாப்பதற்கு நீங்கள் இரவு நேர பணிக்கு செல்லக்கூடிய ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை தமிழக அரசாங்கம் உருவாக்க வேண்டியது இருக்கிறது. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு உற்பத்தி ஆகக்கூடிய அந்த காசு பேண்டேஜ் ரகங்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொடுத்த ஊக்கத்தொகை இந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னாலே ஊக்கத்தொகை நிறுத்தப்பட்டதனுடைய விளைவாக எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் தொழில் என்பது நலிவடைந்து கொண்டிருக்கிறது. தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்காத சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இப்போ இருக்கக்கூடிய இந்த இந்த மத்திய அரசாங்கம் போட்ட பட்ஜெட்டில் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு எந்த திட்டமும் அறிவிக்கவில்லை. ஆகவே இந்த விசைத்தறி தொழிலை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், விசைத்தறி தொழிலில் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழக அரசாங்கம் உடனடியாக த நூற்பு ஆலைகள் மூலம், அரசாங்கம் உற்பத்தி செய்யக்கூடிய நூற்பு ஆலைகள் மூலம் பஞ்சை இந்த பகுதிக்கு மானிய விலையில் கொடுத்து இந்த தொழிலை பாதுகாக்க வேண்டும். அப்படி இந்த தமிழக அரசாங்கம் இன்றைக்கு பூட்டி கிடக்கக்கூடிய பஞ்சாலைகளை திறந்து தொழிலாளர்களுக்கு வேலை வழங்குவதோடு இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய விசைத்தறி தொழிலில் தொழிலில் ஈடுபடக்கூடிய உரிமையாளர்களுக்கு மானிய விலையில் நூல் வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் மத்திய அரசாங்கம் போடக்கூடிய வரிகள், நீங்கள் சிறு தொழிலை அழிக்கக்கூடிய நிலைமை, சிஎஸ்டி என்ற பெயராலே தொழிலை அழிக்கக்கூடிய நிலைமை. சிஎஸ்டி கட்ட போகணும்னு சொன்னால் சிஎஸ்டி ஒரே குடும்பத்தில் அல்லது நான்கு பேர்கள் சிஎஸ்டி கட்டினா நான்கு துறைகளுக்கு போகுது. ஒரு சிஎஸ்டி கட்ட போனாங்கன்னா அவங்க ராஜபாளையம் ஸ்டேட் டாக்ஸுக்கு போக வேண்டியிருக்கு. அதே பகுதியில் இன்னொரு ஆள் போட்டால் சிவகாசிக்கு, அதே மாதிரி இன்னொரு நபர்கள் சிஎஸ்டி எடுக்க போனால் விருதுநகருக்கு, இப்படி அலக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் சிஐடி தொழிற்சங்கம் மத்திய அரசாங்கம் போடக்கூடிய சிஎஸ்டி வரியை சிறு உற்பத்தியாகக்கூடிய விசைத்தறி கூடங்களுக்கு சிஎஸ்டியை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். அதே நேரத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மின்கட்டண உயர்வு, நீங்கள் மின்கட்டண உயர்வு ஏற்கனவே விலைவாசி உயர்வால் வாழ முடியாத சூழ்நிலை இருக்கக்கூடிய தொழிலாளிகள் எட்டு மணி நேர வேலைக்கு பதிலாக பன்னிரெண்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் வேலை செய்து இந்த விலைவாசி கூடியதனுடைய விளைவாக இன்றைக்கு வாழ முடியாத நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு மின் கட்டணம் என்பது தமிழக அரசாங்கம் உயர்த்தி இருப்பது என்பது இன்றைக்கு கடுமையான ஒரு சிக்கலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஆகவே தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கு விலைவாசியை குறைப்பதும் கூலி உயர்வை உயர்த்துவதும் இந்த காலகட்டத்திலே நடக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம், சிஐடி சார்பில் விரும்புகிறோம். அதே நேரத்தில் போடக்கூடிய ஒப்பந்தம், நீங்கள் சத்திரப்பட்டி பகுதியில் போடக்கூடிய ஒப்பந்தம் அமலாகி கொண்டிருக்கிறது. ஆனால் தளவாய்புரம் பகுதியில், அருப்புக்கோட்டை பகுதியில், ராஜபாளையம் பகுதிகளில் போடக்கூடிய ஒப்பந்தம் இன்றைக்கு காலாவதியானாலும் கூட பல ஆண்டு காலமாக விசைத்தறி தொழிலாளர்களுக்கு கூலி உயர்வு கிடைப்பதில் கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழக அரசாங்கம் உடனடியாக இந்த தொழிலை பாதுகாப்பதோடு தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமான சிஐ citu கொள் சொல்லுகிற மாதம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஊதியத்தை உடனடியாக அரசாங்கம் நிர்ணயிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்திலே இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கம் நீங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தொழிலை பாதுகாப்பதற்கு பதிலாக அழிக்கிற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் ஒரு பக்கத்திலே இந்த தொழிலை அழிப்பதற்கு நினைக்கிற இந்த சூழ்நிலையில் மாநில அரசாங்கமும் அதற்கு ஈக்குவலாக தொழிற்சங்க உரிமைகளை அழிக்கக்கூடிய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் சிஐடி தொழிற்சங்கம் பலகட்ட போராட்டங்களை தொழிற்சங்கத்தின் சார்பிலே நாங்கள் இந்த தொழிலை பாதுகாப்பதற்கு போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஏரியாவிலே உடனடியாக தொழில் பூங்கா தமிழக அரசாங்கம் இன்றைக்கு விசைத்தறியிலே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு சட்ட சலுகைகள் எதுவும் கிடையாது. இஎஸ்ஐ போன்ற திட்டங்கள் எதுவும் கிடையாது. நலவாரியத்தின் மூலமாக இந்த தொழிலாளர்கள் பென்ஷன் வழங் பென்ஷன் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளிகள் இன்றைக்கு இருக்கிறார்கள். தமிழக அரசாங்கம் விசைத்தறி தொழிலாளர்களுக்கு பென்ஷன் தொகையை உயர்த்த வேண்டும். பெண்களுக்கு ஐம்பத்து ஐந்து வயதில் பென்ஷன் வழங்குவதை இந்த அரசாங்கம் உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்று citu தொழிற்சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.